மேங்கோரஞ்ச் எஸ்டேட் தேயிலை தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு காசநோய் விழிப்புணர்வு மற்றும் காசநோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பந்தலூர் அரசு மருத்துவமனை காசநோய் பிரிவு, கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மையம், KPDL foundation, all the children ஆகியன சார்பில் நடைபெற்ற முகாமிற்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். ஏகம் பவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய துணைத் தலைவர் ராஜா, மருந்தாளுநர் இளவரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேங்கோரஞ்ச் மருத்துவமனை மருத்துவர் ஷர்மிளா, முதுநிலை மருந்தாளுநர் ரமேஷ், தேயிலை உற்பத்தி அலுவலர் சைலேஷ், பொறியாளர் வினோத் ஆகியோர் முகாமினை துவக்கி வைத்தனர். பந்தலூர் காசநோய் பிரிவு மேற்பார்வையாளர் விஜயகுமார் பேசும்போது, காற்றின் மூலம் பரவும் காசநோய் ஊட்டச்சத்து குறைபாடு உடையவர்களுக்கு விரைவில் தாக்கும்.
நெக்ஸ்ட் நீங்க வந்து உங்க பிளேடு உங்க டீட்டெயில் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அவங்க வந்து செயின் ஏதாவது முன்னாடி போட்டீங்கன்னா தெளிப்படாம பாதுகாப்பு.
எக்ஸ்ரே மற்றும் சளி பரிசோதனை மூலம் எளிதில் கண்டறிய முடியும். நோய் தாக்கம் இருந்தால் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து அடுத்தவர்களுக்கு பரவாமல் தடுக்க முடியும். காசநோய் இருப்பது கண்டறியும் போது அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டு குணப்படுத்தப்படுகிறது. காசநோய் இருப்பவர்கள் தொடர் சிகிச்சை அளிக்கும் பட்சத்தில் எளிதில் குணமடைய முடியும் என்றார்.
செயின் ஏதாவது போடுங்க. பின்னாடி கழட்டிக்கிங்க, நல்லா மற்றதெல்லாம் பின்பக்கம் போட்டுங்க.
கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, காசநோய் காற்றின் மூலம் பரவும் தொற்று நோயாக உள்ளது. நோய் தாக்கம் இருந்தால் தொடர் சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும். இதன் மூலம் காசநோய் பரிசோதனை மேற்கொண்டு சிகிச்சை பெறலாம்.
அப்ப நம்ம உடம்புல நோய் சக்தி குறையுது, அந்த நோய் தாக்கம் இருக்கிறத அதுக்காக இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாக்கா அவங்க வந்து உங்கள்கிட்ட எடுத்துட்டு போகிற சளி, நெஞ்சிலேருந்து வரக்கூடிய சளியில அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சோம்னா முதல்ல வந்து நுரையீரல் தான் தாக்கும்.
காசநோய் உள்ளவர்களை ஒதுக்கி வைக்காமல் அரவணைத்து செல்ல வேண்டும் என்றார். தொடர்ந்து காசநோய் பிரிவு மேற்பார்வையாளர் விஜயகுமார், சுகாதார பார்வையாளர் நிர்மலா, ராமநாதன் உள்ளிட்ட குழுவினர் காசநோய் எக்ஸ்ரே மற்றும் சளி பரிசோதனை மேற்கொண்டனர்.
நுரையீரல் தாக்கி அதுக்கப்புறம் அதை கண்டுக்காம விட்டுட்டா.
நிகழ்ச்சியில் 60க்கும் மேற்பட்டோர் பரிசோதனை செய்து கொண்டனர். நிகழ்ச்சியில் எஸ்டேட் தேயிலை தொழிற்சாலை தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.